இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போற கார் பாத்தீங்கன்னா ரெனால்ட்ல டஸ்டர். இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர். காரோட இன்டீரியர் எல்லாம் பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க.
மீட்
சின்ன ஃபேமிலிக்கு ஏத்த கார், ஜென் எஸ்டிலோ.
ஜென் எஸ்டிலோ
ம் அவுட்லுக் எல்லாம் பாருங்க, எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது. ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்றோம், ஆனா பிக்சர் ரேட்டே கிடையாது. பாத்தீங்கன்னா சாண்ட்ரோ, இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, சிங்கிள் ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட கனெக்ட்ல இருக்கு. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்றோம், ஆனா பிக்சர் கிடையாது. இதுக்கு பாத்தீங்கன்னா ரெனால்ட்ல கிட், இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட். சீட் கவர்லாம் பாருங்க எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. பவர் ஸ்டேரிங் வந்து டச் ஸ்கிரீன் வந்து ரெண்டு பவர் விண்டோ வந்து ரெண்டு நார்மல் விண்டோ வந்துரும்.
நீட்டாக இருக்குது.
பளிச்சுன்னு இருக்கு. பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட், இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டீசல் நல்ல மைலேஜ் கொடுக்கு. திருப்பூர் நம்பர், ஒயிட் கலர்ல இருக்கு பாருங்க. ஆம்னியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம், ஆனா ஃபைனலா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. டுவெண்ட்டி, இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. பாத்தீங்கன்னா ஈகோ, இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட கனெக்ட்ல இருக்கு. நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Three seater seven seater alteration பண்ணிருக்காங்க. வந்துரும் பவர் ஸ்டேரிங் வந்துரும், ஏசி எல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸுங்க. மங்கள ரோட்டில் அமைஞ்ச ஜிகே கார்ஸ் வந்துருக்கிறோம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு மேடம். பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
திருப்பூர்ல இருக்கு. பழைய பஸ் ஸ்டாப்ல இருந்து மங்களம் போற ரோட்ல Parapalayam த்துல இருக்கு. எக்ஸாக்டா லொகேஷன் வேணும், எம்பிஎஸ் தேட்டருக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இருக்கு.
எம்பிஎஸ் ஸ்டேட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகே கார்ஸ் அமைஞ்சிருக்குங்க. ஜிகே கார்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய லோ பட்ஜெட் கார்ஸ் இருக்குது, தரமான கார்ஸ் இருக்குது. கரெக்டுங்களா?
தரமான கார்ஸா இருக்கும். போற வீடியோல போட்டு எல்லா காரும் போயிடுச்சு.
போயிடுச்சு.
இப்ப மே மார்ச் மாசம் அப்டேட்னு வச்சுக்கோங்களேன். ஒரு
இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற கார்ஸ்லாம் புதுசாக வந்தது தான்.
புதுசு எல்லாமே புது கார் தான்.
இப்போ லோனில் எந்த மாதிரி பண்ணிட்டுருக்கீங்க?
நம்ம தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சிபில் கரெக்டா இருந்தா போதும், பாதிக்கு பாதி பேங்க் லோனே போட்டு கொடுத்துறோம்.
மேக்ஸிமம் பாதிக்கு பாதி பண்ணிக்கலாம். முன்பணம் மொத்தம் வேணால் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம்
முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபா. இன்னைக்கும் நம்மளுக்கு ஒரு கஸ்டமர் கொடுத்துருந்தோம். போன வீடியோல டாடா டியாகோ போட்டிருந்தோம்ல, ஃபுல் லோனே பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஃபுல் லோன் பண்ணி ஜீரோ டவுன் பேமெண்ட்.
ஃபுல் லோனே பண் பண்ணி கொடுத்தாச்சு.
ஓகே, அது போக இந்த டைம் வந்து நிறைய ஈகோ இருக்குங்க, ஆம்னி இருக்குது, டஸ்டர் இருக்குது, ஸ்விஃப்ட்டில் நிறைய ஸ்விஃப்ட் இருக்குது.
ஆ டஸ்டர் இருக்கு, ஸ்விஃப்ட் இருக்கு, ஸ்விஃப்ட் ஆம்னி போட்டிருக்கோம்.
ஸோ நிறைய வண்டி இருக்குது நீங்கள் ஜிகே கார்ஸ்லங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாங்க மக்கள், வீடியோ எல்லாமே பார்க்கலாம். மேடம், நம்ம ஜிகே கார்ஸில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அழகாக செம்மையான டஸ்ட் நின்றுருக்கு மேடம். சொல்லுங்கள்.
ஆமா, நம்ம ஜிகே கார்ஸ்ல டஸ்டர் எல்லா வண்டியும் போயிடுச்சு. திருப்பி ஜிகே கார்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஒரு டஸ்டர் வந்திருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போற கார் பாத்தீங்கன்னா ரெனால்ட்ல டஸ்டர். இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டீசல் வேரியன்ட், நல்ல மைலேஜ் கொடுக்கும், பத்தொன்பது கொடுக்கும் சாலிடா. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Top end model, full option வண்டி. அலாய் வீல் வந்துரும், power steering, power window, air bag.
tyre point நல்லா இருக்குங்களா?
Tyre point ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேல இருக்கு.
நீட்டாக இருக்குங்க.
நீட்டா இருக்கு பாருங்க. காரோட இன்டீரியர் எல்லாம் பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. நாலுமே பவர் விண்டோ வந்துரும், பவர் ஸ்டேரிங் வந்துரும், ஏசியெல்லாம் ஃபுல் கூலிங்ல இருக்கு, ஏர் பேக் வந்துரும். டஸ்டர் விரும்புற கஸ்டமர் நிறைய பேர் இருப்பீங்க. நம்ம ஜிகே கார்ஸ் இல்லை.
பேக் சைடு பார்க்கலாங்களா?
ஆ பேக் சைடு அதே மாதிரி அருமையா இருக்கும்.
நீட்டாக இருக்குங்க. எடுத்து அப்படியே ஓட்டிகிட்டு இருக்காங்களா?
ஆ அப்படியே ஓட்டலாம், எந்த வேலையும் இல்லை, பளிச்சுன்னு இருக்குது.
அந்த வேலையில் நல்ல மைலேஜ் கொடுக்குங்களா?
பத்தொன்பது கொடுக்கும்.
பத்தொம்பது கொடுக்கும்.
லாங்குக்கு போயிட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டு கொடுக்கும். அவுட்லுக்கெல்லாம் பாருங்க, எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது. Fancy number.
Fancy number அதான் கேட்கலாம் பார்த்தா one six one six. Body லைன்லாம் தெளிவாக இருக்குது, நீட்டாக இருக்கு மேடம். இந்த அதோட ப்ரைஸ் எவ்வளோங்க?
டஸ்டரோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். ஆனா ஃபைனலா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா, பேங்க்ல போயிட்டீங்கன்னா மூன்றரை முடி பேங்க் லோன் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுக்க வாங்கிக்கலாம். எண்பத்தஞ்சு காசு எழுபத்தஞ்சு காசுக்கு. நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போறோம் ஜென் எஸ்டிலோ. நம்ம கிட்ட நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருந்த கார். ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அவுட்லுக் எல்லாம் பாருங்க, எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேல இருக்கு. காரோட இன்டீரியர் பார்த்தலாம். பவர் ஸ்டேரிங் வந்து நாலுமே பவர் விண்டோ வந்து ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்கும். மைலேஜ் எல்லாம் இருபது கொடுக்கும்.
பேக் சைடு பார்க்கலாங்களா?
ஆ பேக் சைடு பார்த்தலாம்.
இல்லை minute
சின்ன ஃபேமிலிக்கு ஏத்த கார் ஜென் எஸ்டிலோ.
Zen S
ம்
zero two seven six.
ஆமா, அவுட்லுக் எல்லாம் பாருங்க, எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது.
டயர் பாயிண்ட்லாம் நல்லா இருக்குங்க.
டயர் பாயிண்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேல இருக்கு.
ப்ரைஸ் எவ்வளோங்க மேடம்?
இது ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்றோம். ஆனா பிக்சர் ரேட்டே கிடையாது. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு லட்ச ரூபா முடியும் வாங்கிக்கலாம். ஒன்னே கால்ல இருந்து ஒரு லட்ச ரூபா முடியும் லோன் வாங்கிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போற கார் பாத்தீங்கன்னா சாண்ட்ரோ. இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, சிங்கிள் ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட கனெக்ட்ல இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அவுட்லுக் எல்லாம் பாருங்க, ரெட் கலர்ல எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது பாருங்க.
காரோட இன்டீரியர் பார்த்தலாம். பவர் ஸ்டேரிங் வந்து ரெண்டு பவர் விண்டோ வந்துரும். சீட் கவர்லாம் பாருங்க, ரெட் கலர் காம்பினேஷன்ல இருக்கு. ஏசி எல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும். அவுட்லுக் எல்லாம் பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. சாண்ட்ரோ தெளிவா இருக்கு.
நீட்டாக இருக்குங்க. சாண்டோட ப்ரைஸ் எவ்வளோங்க?
சாண்ட்ரோட பிரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்றோம். ஆனா பிக்சட் கிடையாது. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு லட்ச ரூபா முடியும் லோன் லோன் ஆப்ஷன் வாங்கிக்கலாம் லோக்கல் கஸ்டமருக்கு. நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போற கார் பாத்தீங்கன்னா ரெனால்ட்ல கிட். இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டரோட கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ஆர்எக்ஸ்டில thousand C C, Coimbatore number, white கலர்ல நின்னுட்டு இருக்கு பாருங்க. எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கு. காரோட இன்டீரியர் பார்த்தலாம். சீட் கவர்லாம் பாருங்க எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. பவர் ஸ்டேரிங் வந்து டச் ஸ்கிரீன் வந்து ரெண்டு பவர் விண்டோ வந்து ரெண்டு நார்மல் விண்டோ வந்துரும்.
நீட்டாக இருக்குது.
பளிச்சுன்னு இருக்கு.
பேக் சைடு நல்லா இருக்குங்க.
ஆ
டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க சீட்லாம்.
ஆமா. கிட்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். ஆனா ஃபைனலா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா சிபில் கரெக்டா இருந்தா போதும், தமிழ்நாடு முழுக்க லோன் வாங்கிக்கலாம். எண்பத்தஞ்சு காசு எழுபத்தஞ்சு காசு மூணு லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாம். முன் பணம் பாத்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, கிட்டே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போற பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட். இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டீசல் நல்ல மைலேஜ் கொடுக்கும். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆப்ஷன் பாத்தீங்கன்னா விடிஐ, திருப்பூர் நம்பர், ஒயிட் கலர்ல இருக்கு பாருங்க. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இருக்கு. அவுட்லுக் எல்லாம் பாருங்க, எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது. பவர் ஸ்டேரிங் வந்து நாலுமே பவர் விண்டோ வந்து டச் ஸ்கிரீன் வந்துரும். ஏசி எல்லாம் ஃபுல் கூலிங்ல இருக்கும். பிளாக் கலர்ல காம்பினேஷன்ல இருக்கு பாருங்க.
நீட்டாக இருக்குது. பேக் சைடு பாருங்க,
பேக் சைடு பிளாக் கலர்ல தான் இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்குங்க.
பெஸ்டா இருக்கும். ஸ்விஃப்ட் நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது local number, Tiruppur number.
Diesel நல்லா மைலேஜ் கொடுக்குங்களா?
நல்ல மைலேஜ் இருபது இருபத்தி ரெண்டு கொடுக்கும்.
ஸ்விஃப்டோட ப்ரைஸ் எவ்வளோங்க?
இது நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். ஆனா ஃபைனலா நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. சிபில் கரெக்டா இருந்தா போதும், தமிழ்நாடு முழுக்க லோன் வாங்கிக்கலாம். மூன்றரை முடிய வாங்கிக்கலாம் லோன். பார்க்க போற கார் பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட். இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல இருக்கு. டீசல் வேரியன்ட். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆப்ஷன் பாத்தீங்கன்னா விடிஐ. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கு. அவுட்லுக் எல்லாம் பாருங்க, எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது பாருங்க. சீட் கவர்ல பாருங்க எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. நாலுமே பவர் விண்டோ வந்துரும், பவர் ஸ்டேரிங் வந்துரும். ஏசி எல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும்.
பேக்கு ஃப்ரண்ட் எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. ஸ்விஃப்ட் ஒயிட் கலர்ல நிக்குது பாருங்க. Fancy number.
Three zero four zero.
Outlook எல்லாம் பாருங்க, எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது. ஸ்விஃப்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். ஆனா ஃபைனலா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க வாங்கிக்கலாம். மூன்றரை முடிய வாங்கிக்கலாம். எழுபத்தஞ்சு காசுக்கும் எண்பத்தஞ்சு காசுக்கும். ஜிகே கார்ஸ்ல பார்க்க போற கார் பாத்தீங்கன்னா ஆம்னி. இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல இருக்கு. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட கனெக்ட்ல இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கோயம்புத்தூர் நம்பர். அவுட்லுக் எல்லாம் பாருங்க, எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது. ஆம்னியோட இன்டீரியல் பாத்துருங்க. ஆம்னியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். ஆனா ஃபைனலா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா பேங்க்லயே ஒரு ஒன்றரைல இருந்து ஒன்னே முக்கால் முடிய சிபில் கரெக்டா இருந்தா வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுக்க வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போறது ஐ டுவெண்ட்டி. இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டீசல் வேரியன்ட். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Coimbatore number, diesel variant, i twenty. காரோட இன்டீரியல் பார்த்தலாம். நாலுமே பவர் விண்டோ வந்துரும், பவர் ஸ்டேரிங் வந்துரும், ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும். சீட் கவர்லாம் பாருங்க, ப்ரௌன் கலர்ல காம்பினேஷன்லேயே போட்டிருக்காங்க. வண்டி கலர்லயே சீட் கவரும் போட்டிருக்காங்க. பேக் சீட்டும் பாத்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்குது. கோயம்புத்தூர் நம்பர். ஐ டுவெண்ட்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றேன். ஆனா ஃபைனலா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா சிபில் கரெக்டா இருந்தா போதும், ஒரு ரெண்டு ரெண்டரை முடிய பேங்க் லோன் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ்ல பார்க்க போற கார் பாத்தீங்கன்னா ஈகோ. இதோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட கனெக்ட்ல இருக்கு. நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அவுட்லுக் எல்லாம் பாருங்க, எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. ஷோரூம் பீஸ் மாதிரியே இருக்கு பாருங்க. டயர் பாயிண்ட் பாருங்க, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கு.
மேலே டயர்
கேரியர் வந்துரும், பம்பர் வந்துரும். காரோட இன்டீரியல் பார்த்தெல்லாம் five seater seven seater alteration பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஏர் பேக்கோட இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. சிங்கிள் ஏர் பேக் வந்துரும், பவர் ஸ்டேரிங் வந்துரும், ஏசி எல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும். ஈகோ பாத்தீங்கன்னா பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட கனெக்ட்ல இருக்கு. ஈகோட பிரைஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். ஆனா ஃபைனலா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. சிபில் கரெக்டா இருந்தா போதும்.
நாலரை முடிய லோன் வாங்கிக்கலாம். பேங்க் லோனு தமிழ்நாடு முழுக்க வாங்கிக்கலாம். எண்பத்தஞ்சு காசுக்கும் எழுபத்தஞ்சு காசுக்கும்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸுங்க நிறைய கார்ஸ் நம்ம பார்த்துருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் கார்ஸ் மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஜிகே கார்ஸில் மார்ச் மாதம் அப்டேட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கார்ஸ் நிறைய இங்கே இருந்திருக்கலாம். வீடியோவில் சொன்ன கார்ஸ்லாம் நிறைய கார்ஸ் இங்கே அவைலபிள் இருக்குங்க. ஸோ கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு தேவையான கார்ஸ் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ வெளியூர் வந்த மாதிரி கால் பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ லோன்ஸ் எல்லாமே வந்து சிறப்பாக பண்ணிட்டுருக்காங்க. உங்களுக்கு சிபில் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அந்த மாதிரி நீங்கள் கட்டினீங்கன்னா போதும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஜீரோ டவுன் பேமெண்ட் நீங்கள் பண்ணிக்க முடியுங்க. ஸோ ஜிகே கார்ஸ்க்கு வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. வரும்போது மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக புக் பண்ணிட்டு போயிட்டு இருங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.